வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வேலைவாய்ப்பு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா sainik school அமராவதி நகர் வேலைவாய்ப்பை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்கள் உங்களுக்கு வேணும்னா தவறாமல் பிரபு எம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். என்ன போஸ்டிங் வந்து கால்பர் பண்ணியிருக்காங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். காலிடம் பார்த்தீங்கன்னா ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ரெகுலர் பேசிஸ். ஸோ இதற்கான சம்பளம் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்து இருநூறிலிருந்து இருபதாயிரத்து இருநூறு வித் கிரேடு பே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான வயது வரம்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டிலிருந்து ஐம்பது வயதிற்குள் இருக்க வேண்டும். இதற்கான எசென்சியல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் பாஸ் பண்ணியிருக்கணும். அதாவது பத்தாம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்தாக டிசரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா heavy motor vehicle driving licence. அதுக்கடுத்தாக conversant in English or Hindi. So other பெனிஃபிட்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்குங்க. எப்படி விண்ணப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற ஃபார்மை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து அதை ஃபில் பண்ணி தேவையான ஆவணங்கள்லாம் இணைத்து இவங்க கொடுத்துருக்கிற முகவரிக்கு வந்து அனுப்பி வைக்க வேண்டும். என்னைக்குள்ளே அனுப்பி வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பிப்ரவரி இரண்டாயிரத்தி பத்தொம்போது. அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா principal, Sainik school, Amaravathi Nagar, Udumalpet taluka, Tiruppur district, Tamil Nadu ஆறு நாலு இரண்டு ஒன்று ஜீரோ இரண்டு என்ற முகவரிக்கு வந்து அனுப்பி வைக்க வேண்டும். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சிஎஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா நூறுரூபா வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு பார்த்தீங்கன்னா இருநூறுபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஜாபுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாவட்டத்தை சேர்ந்தவரும் விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் தவறாமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வேலை வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.